இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து கால்நடைகளுக்கு, பசு மாடுகளுக்கு பொதுவாக பால் கறவை திறன் உற்பத்திக்காக என்னென்ன வழிவகைகள்லாம் இருக்குன்னு சொல்லி இது மூலமாக பார்க்க போகிறோம். முதலாவது பசு மாடுகளுக்கு தீவன பராமரிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் மூன்று வகையான தீவனங்கள் ஒன்று இருக்குது. அதில் ஒன்று பசுந்தீவனம், இரண்டாவது உலர் தீவனம், மூன்றாவது அடர் தீவனம். இதில் பசுந்தீவனங்கிறது பசும்புல், தீவனப்புல், சோளம், தட்டைப்பயிறு, இந்த மாதிரி பசு பசு வகையான பயிர் வகைகள்லாம் பார்த்திங்கன்னா தீவனப்புல், செடி அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா பசுந்தீவனத்தில் வந்துடும். உலர் தீவனங்கிறது வைக்கோல், காஞ்ச தட்டைகள், இதெல்லாம் வந்து உலர் தீவனத்தில் வரும். அடர் தீவனத்தில் குச்சி தீவனம்னு சொல்லுவாங்க பொதுவாக. குச்சி தீவனம் அப்படிங்கிறது பருத்தி கொட்டைகள், சோளம், கம்பு, கேழ்வரகு, தானிய வகைகள்லாம் அதிகமாக இருக்கும். இதில் தவிடு வகைகள், பிண்ணாக்கு வகைகள், தாது உப்பு எல்லாம் கலந்தது தான் வந்து அடர் தீவனம். இது மூணுமே சரிவிதமாக நம்ம மாடுகளுக்கு கொடுத்தா தான் அது பாலுடைய கறவை திறன் அதிகப்படுத்தும். சரிவிகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் ஒரு நாளைக்கு ஒரு பசு மாடுக்கு குறைந்தது பதினைந்து கிலோ பசுந்தீவனம் கண்டிப்பாக வைக்கணும். அதுபோல் உலர் தீவனம் வைக்கோல் இது ஐந்து கிலோ வரை போதுமானது. மூன்றாவது அடர் தீவனம். அடர் தீவனம் அதில் பார்த்தீங்கன்னா இந்த குச்சி தீவனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அடர் தீவனம். பொதுவாக ஒரு மாடுகளுக்கு இந்த அடர் தீவனங்கிறது ஒரு நாளைக்கு ஒரு மாடு சராசரியாக ஒரு இரண்டரை லிட்டர் கறக்குது அப்படின்னா இரண்டரை லிட்டருக்கு ஒரு கிலோ அடர் தீவனம் கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும். இப்போ ஐந்து லிட்டர் கறக்குது அப்படின்னா இரண்டு கிலோ வைக்கணும். ஸோ ஒவ்வொரு கறவை இரண்டரை இரண்டரை லிட்டருக்கும் ஒரு கிலோ நீங்கள் அடர் தீவனம் கண்டிப்பாக வைக்கணும். இது பசு மாடுகளுக்கு. எருமை மாடுகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லிட்டருக்கு ஒரு கிலோ நீங்கள் அடர் தீவனம் கண்டிப்பாக வைக்கணும். இந்த தீவன முறைகள்லாம் மூன்று வகையான தீவனமும் சரி விதத்தில் வைக்கும்போது பால் உற்பத்தி அதிகமாகும். இதில் பொதுவாக வந்து இந்த புரோட்டீன் சத்தும்பாங்க. அந்த புரோட்டீன் சத்துன்னு பார்த்தீங்கன்னா புரதச்சத்துக்கள்ம்பாங்க. அந்த புரதச்சத்துக்களில் பார்த்தீங்கன்னா அமினோ அமிலம், சாப்போனின்கிற அமிலம் வந்து பால் கறவைத்திறனுக்கான விஷயங்கள் அதிகமாக அதில் உற்பத்தி செய்கிறதுக்காக என்ன பண்ணோம்னா இந்த சாப்போனிங்கிறது அடர்த்தீவனத்தில் தான் அதிகமாக இருக்கும், புரோட்டீன் டயட்டில் தான் அதிகமாக இருக்கும். ஃபார் எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இந்த புரோட்டீன் டயட் உள்ள தீவனங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக புல் வகையிலும் இருக்குது, அடர் தீவனத்துலேயும் இருக்குது. புல் வகைகளில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பத்துலேருந்து பன்னெண்டு சதவீதம் தான் அது க்ரூட் ப்ரோட்டீன்பாங்க. ஆனால் அதுவே வந்து நீங்கள் அடர் தீவனத்தில் பார்த்தீங்கன்னா அதோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த மூன்று வகையான தீவனங்களும் சரிவிதமாக வைக்கும்பொழுது இந்த பால் கறவை திறன் அதிகமாகும். இது நாட்டு மாடுகளுக்கு இந்த அடர் தீவனம் வைக்கிறது தேவையில்லாத ஒன்று. ஏன்னா நாட்டு மாடுகளை பொறுத்தவரையும் ஒன்றரைலேருந்து ரெண்டு லிட்டர் வந்து கறக்கும். அது வந்து அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வந்து அது தீவனம் மூலமாக பார்த்துக்கொள்ளும். கலப்பின மாடுகளுக்கு தான் வந்து இந்த மாதிரி அடர் தீவனங்கிறது முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா கலப்பின தீவனங்கள் மாடுகள் பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து குறைந்தது பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டராச்சும் ஒரு நாளைக்கு கறக்கும். ஸோ அந்த அடர் தீவனங்கள் கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும்.
இல்லை இப்போ கோடை காலில் பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி கண்டிப்பாக மாடுகளுக்கு குறையும். ஏன் கோடை காலத்தில் பால் உற்பத்தி குறையுதுன்னா, மாடுகளை கோடை காலங்களில் பகல் நேரத்தில் காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி எட்டு ஒம்பது மணி வரை தான் நீங்கள் மேய்ச்சலுக்கு அனுப்பணும். பத்து மணிக்கு ஆயிடுச்சுன்னா நீங்கள் கறவை மாடுகளை கொண்டு வந்து நிழலில் கட்டி போடணும். அதுக்கப்புறம் மாலையில் நான்கு மணி அளவில் தான் நீங்கள் மாடு மேய்ச்சலுக்கு அனுப்பணும். வெயில் காலத்தில் மாடுகளை அனுப்புறதால மாடு என்ன பண்ணும், அதோடைய உடல் வெப்பநிலை அதிகமாகி மேய்ச்சல் திறனும் குறையும், மாடுகள் இறப்புகள் அதிகமாக ஏற்படும், பால் கறவையும் குறையும். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பால் உற்பத்திக்கு சின்ன சின்ன வழிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வெந்தயம் நூறு கிராம் டெய்லியும் ஊற வச்சு நைட்டில் ஊற வச்சு காலையில் தீவனத்தில் கலந்து கொடுத்தீங்கன்னா அது பால் உற்பத்தி திறன் அதிகமாகும், பாலும் திக்னஸாக கிடைக்கும். பால் ஃபேட்டு, பாலோட கொழுப்புச்சத்து, பால் திறனும் அதிகப்படுத்தும். இந்த வெந்தயத்துக்கு அவ்வளோ நன்மைகள் இருக்குது. வெந்தயத்தில் இந்த சேப்பனுங்கிறத அந்த புரதம் வந்து அதிகமாகவே இருக்குது. அது தொடர்ச்சியாக அதை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மாடு பால் திறனும் உங்களுக்கு அதிகப்படுத்தும். பால் உற்பத்தி அதிகப்படுத்துறதுன்னு ஒரு வழிவகைன்னு அப்படின்னா அசோலா பாசி. இந்த பாசி கூட மாடுகளுக்கு கொடுக்கலாம். வீட்டிலையும் வச்சு வளர்த்து இந்த பாசியை கொடுக்கலாம். நெல் வயலில் பார்த்தீங்கன்னா மூக்குத்தி மாதிரி இந்த தண்ணி நிற்கும் போது பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் மூக்குத்தி மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம வீட்டிலையே வந்து ஒரு தொட்டி கட்டியோ இல்லை ஒரு பாத்தி மாதிரி கட்டியோ அதையும் வளர்க்கலாம். அந்த பாசி பொதுவாக வந்து நீங்கள் வைக்கும் பொழுது அடர் தீவனத்துடைய தேவைகள் குறையப்படும். இப்போ ஒரு கிலோ வைக்கிறீங்க அடர் தீவனம் ஒரு ரெண்டரை லிட்டருக்கு ஒரு கிலோ அப்படின்னா நீங்கள் அதில் அரை கிலோ வந்து தீவனம் வச்சா போதும். அது கூடயே அந்த பாசி பசுந்தீவனத்தை அந்த பாசிங்கிற தீவனத்தை ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ வச்சிங்கன்னா அடர் தீவனத்தோட குறைகள் தேவைகள் வந்து குறையப்படும். இதனால் பால் உற்பத்தி அதிகமாகும், உங்களுடைய தீவன செலவும் குறையும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பின் வரும் வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா மடிநோய் வீக்கம் சம்மந்தப்பட்ட நோய்கள் எப்படி வருதுங்கிறது பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.